parasakthi படம் வந்து யாரோட மோத போகிறாங்க அப்படிங்கிறது ஜனநாயகனோட மோத போகிறாங்க அப்படின்னு ஒரு டாக் வந்துடுச்சு.
விஜய் சாரை பொறுத்தவரையும் வந்து ஒரு பெரிய மான்ஸ்டரஸ் பாக்ஸ் ஆஃபீஸ் ஓப்பனிங் அந்த படத்துக்கு கிடைக்கும். ஏன்னா எப்பவுமே ஒரு கடைசி படம் வரும்போதில் எமோஷனலாக அந்த படம் பயங்கரமாக கனெக்ட் ஆகிடும். அவருடைய ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, எல்லா சினிமா ரசிகர்களும் ஐயோ ஜனநாயகனை பார்த்துடணும், சாருடைய கடைசி படம் அப்படின்லாம் வந்துருவாங்க. அப்போது அது வந்து அன்ஈவன் போட்டியாக மாறிடும். எந்த படத்துக்கும் அன்ஈவன் போட்டினா நம்ம ஈவனாக போட்டியே போட முடியாது.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோவம்.
என்னடி கோபம் வருது. அவர் ஒரு டைரக்டராக ஜெயிச்சுட்டு வந்துட்டே இருக்கிறது இண்டஸ்ட்ரிக்கு இவ்வளோ பெரிய சக்ஸஸ் பாருங்க. அதில் வந்து ஒரு சின்ன விஷயம் பார்க்கும்போது அது ஒரு பயோகிராஃபி மாதிரி தான் தெரியுது. அவர் சின்ன வயசுல என்ன ட்ரை பண்ணாரோ அதை வந்து கொண்டு வந்திருக்காரோ ஒருவேளை இந்த படத்தில் அந்த பையன் மூலமாக இவருடைய லைஃப்பை கொண்டு வந்திருக்காரோ. அந்த காலத்தில் அவர் ஆசைப்பட்டது ஷெஃப் ஆகணும்னு, அவர் யங்ஸ்டராக என்ன ட்ரை பண்ணியிருந்தாரு, அப்பாவுக்கு அவருக்குமான பிரச்சனைகள், அது எல்லாமே இதில் வந்த மாதிரி இருக்குது.
ம்.
அதனால் வந்து ஒரு பயோகிராஃபிக்கை பார்க்கும்போது ஃபன்னாக இருக்கும்.
மலையாள சினிமா உலகில் வந்து ஸ்ட்ரைக் அறிவிச்சிருக்காங்க. அங்கே வந்து பெரும் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. அதுலேயும் குறிப்பாக சிலர்லாம் சொல்லும் பொழுது KGF மாதிரியான படம், லியோ மாதிரியான படங்கள் வந்ததால தான் மலையாள சினிமாவிற்கு ஒரு ஒரு பெரிய நஷ்டம் கூட அப்படிங்கிற மாதிரி ஒரு உதாரணமாக சொல்லி சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க
ஜனவரி மாதம் வந்த படங்களுடைய லிஸ்ட்டை போட்டு இருபத்தாறு படங்களோட லிஸ்ட்டை போட்டு அந்த படங்கள் எவ்வளோ கிராஸ் கலெக்ஷனு, எவ்வளோ பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படங்கள் டிக்ளேர் பண்ணிட்டாரு. இப்போ டிக்ளேர் பண்ணதோடு என்ன ஆச்சு, எல்லாருக்குமே வந்து ஷாக் ஆயிருக்கும், நடிகர்களுக்கே ஷாக் ஆயிருக்கும், என்னடா இப்படி போட்டு டிக்ளேர் பண்ணி விட்டாங்களே, நம்ம நம்ம பாட்டு ட்விட்டரில் போட்டுகிட்டே இருக்கோம் இவ்வளோ கலெக்ஷன், கடைசியில் பார்த்தா இவங்க வந்து இப்படி எக்ஸ்போஸ் பண்ணுறாங்கன்னு அப்செட் ஆகும். அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இத்தனை திரைப்படங்கள் தோல்வி அடையுது, அதுக்கு என்ன காரணம்னா அறுபது சதவீதம் வந்து சம்பளத்தில் எடுத்துன்னு போயிடுறாங்க.
சார்? எஸ்டிஆரோட இந்த லைனப்ஸ் எப்படி பார்க்குறீங்க?
அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் பத்தாது, அந்த ஸ்பீட்லேயே இப்போ எஸ்டிஆர் அவர்கள் அடுத்த கட்டம் போனார்னா அது இண்டஸ்ட்ரிக்கே செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஏன்னா எஸ்டிஆர் அவர்களுக்கு அவ்வளோ பெரிய பாப்புலாரிட்டி இருக்குது, அவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்குது மக்கள் மத்தியில். வந்து இவர் ஏன் நடிக்க மாட்டேன்றார் அப்படி தான் கேட்குறாரு, ஏன் நடிக்கிறாரு சொல்லு, இவர் ஏன் நடிக்க மாட்டேன்றார், சீக்கிரம் சீக்கிரம் படத்தை கொடுப்பா, உங்க படத்தை பார்க்க ரெடியாக இருக்குன்னு சொல்கிறாங்களே. சில பேர் நடிக்கிற பற்றி சொல்லுவாங்க, இவன் இருந்தாலும் ஏன் படம் நடிச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருப்பாங்க சில பேர். பட் ஆனால் இவங்களை பொறுத்தவரையும் பரவலான எதிர்பார்ப்பு என்னன்னா, எஸ்டிஆர் வந்து தொடர்ந்து படங்கள் நடிக்கணும், நிறைய படங்கள் எஸ்டிஆர் படங்கள் வரணும். எப்படி தனுஷ் அவர்களுக்கு ஒரு பெரிய பாப்புலாரிட்டி இருக்கோ, அந்த ஒரு அப்ரிசியேஷன் இருக்குல்ல, மதிப்பு மரியாதை தனுஷ் பேரில், அந்த டேலண்ட், இவ்வளோ பெரிய டேலண்ட் அப்படின்ற மரியாதை, அதே மரியாதை வந்து சிம்பு பேரில் இருக்கு. ஆனால் சிம்பு வந்து அதை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போக மாட்டேன்றாரு.
ஓகே.
Is not exploiting that respect.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் producer bofta Dhananjayan sir. Sir வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
பேசும்பொழுது மலையாள சினிமா பற்றி சொல்லிட்டு இருந்தீங்க. மலையாள சினிமா உலகில் வந்து ஸ்ட்ரைக் அறிவிச்சிருக்காங்க. அங்கே வந்து பெரும் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. அதுலேயும் குறிப்பாக சிலர்லாம் சொல்லும் பொழுது KGF மாதிரியான படம், லியோ மாதிரியான படங்கள் வந்ததால தான் மலையாள சினிமாவிற்கு ஒரு ஒரு பெரிய நஷ்டம் கூட அப்படிங்கிற மாதிரி ஒரு உதாரணமாக சொல்லி சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
மலையாள சினிமாவில் வந்து கொஞ்சம் போல்டாக பேசக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம இங்கே வந்து அந்த மாதிரி பேச முடியல, பல விஷயங்கள் இருக்குது, அவ்வளோ ஓப்பனாக நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே எல்லாருமே அப்செட் ஆகிடுவாங்க, ஜஸ்ட் லைக் that upset ஆவாங்க. மலையாள சினிமாவில் தைரியமாக மாற்றங்கள் வரணுன்றதுக்காக ஓப்பனாக பேசுகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சுரேஷ் சார் வந்து சேம்பர் பிரசிடென்ட் என்ன சொல்கிறாரு, தொண்ணூறு சதவீத படங்கள் ஃப்ளாப்பு, இவ்வளோ லாஸ் ஆயிருக்கு. அதோட ஜனவரி மாதம் வந்த படங்களுடைய லிஸ்ட்டை போட்டு இருபத்தாறு படங்களோட லிஸ்ட்டை போட்டு அந்த படங்கள் எவ்வளோ கிராஸ் கலெக்ஷனு, எவ்வளோ பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படங்கள் டிக்ளேர் பண்ணிட்டாரு.
இப்போ டிக்ளேர் பண்ணதோடு என்ன ஆயிடுச்சு, எல்லாருக்குமே வந்து ஷாக் ஆயிருக்கும், நடிகர்களுக்கே ஷாக் ஆயிருக்கும், என்னடா இப்படி போட்டு டிக்ளேர் பண்ணி விட்டாங்களே, நம்ம நம்ம பாட்டு ட்விட்டரில் போட்டுகிட்டே இருக்கோம் இவ்வளோ கலெக்ஷன், கடைசியில் பார்த்தா இவங்க வந்து இப்படி எக்ஸ்போஸ் பண்ணுறாங்கன்னு அப்செட் ஆகும். ஆனால் அது இண்டஸ்ட்ரி நல்லது. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இத்தனை திரைப்படங்கள் தோல்வி அடையுது, அதுக்கு என்ன காரணம்னா அறுபது சதவீதம் வந்து சம்பளத்தில் எடுத்துன்னு போயிடுறாங்க.
சேலரி
அடுத்ததாக ரசிகர்கள் உள்ளே வர மாட்டேன்றாங்க தியேட்டருக்கு, ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்காங்க, செலக்டிவான படங்களுக்கு வராங்க. இப்போ தமிழ் சினிமாவில் நடக்கிற அதே கூத்து தான் மலையாளத்துலேயும் செலக்டிவான படங்களுக்கு வராங்க. அடுத்து ரிவ்யூன்ற பேரில் பல படங்களை ஒழிச்சிடுறாங்க, ரிலீஸ் ஆன உடனே ரொம்ப பெருசாக டேமேஜ் பண்ணிடுறாங்க. அதனால நாங்கள் வந்து இந்த இண்டஸ்ட்ரியுடைய காஸ்ட்டை குறைக்கணும், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ காஸ்ட்டை குறைச்சி ப்ரொடியூசருடைய லாசஸ் எல்லாம் குறைக்கணும் அப்படின்றதுக்காக பெரும் முயற்சி எடுக்கிறாங்க. இப்போ தமிழ் சினிமா பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டிஸ்கஷனாக இருக்கே தவிர இது அடுத்த கட்டம் போகுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா டிஸ்கஷனாக ப்ரொடியூசர்ஸ் இண்டிவிஜுவலாக பேசுகிறாங்க தவிர ஒரு அசோசியேஷனாக எல்லாரும் சேர்ந்து இன்னும் பேச ஆரம்பிக்கல. பேசினா அடுத்த கட்டம் போகும்னு எதிர்பார்க்குறேன்.
மேபி இன்றைக்கு மலையாள சினிமாவோட நிலைமை நாளை தமிழ் சினிமாவுக்கு வரலாமா?
அதுதான் சொல்கிறேன். இப்போ இது வந்து தமிழ் சினிமா அந்த மாதிரி தான் இருக்குது,
ஓ, சொல்லாமல் இருக்கு கௌரவமா.
சொல்லாமல் இருக்குது, நம்ம வெளியில் வந்து சொல்லலை. இப்போது நான் வந்து லாஸ்ட் மந்த் கொடுத்த இன்டர்வியூலெல்லாம் ஜனவரியில் சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொண்ணூற்றி மூணு சதவீத படங்கள் தோல்வி படங்கள், ஏழு சதவீத படங்கள் தான் வெற்றி. அதாவது இரநூத்தி நாற்பத்தோரு திரைப்படங்கள் வெளியாகி இருக்குது, அதில் பதினெட்டு படங்கள் மட்டும்தான் வெற்றி படங்களாக இருக்குது. ஓகே, இரநூத்தி இருபத்தி மூணு படங்கள் தோல்வி படங்கள். பாருங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் படங்கள் தோல்வி படங்கள். அப்போது அதை எடுத்த பல தயாரிப்பாளர்களுக்கு மொத்தமாக நஷ்டம். ஓகே, அவங்க நைன்ட்டி பர்சன்ட் நஷ்டம், சில பேர் ஹண்ட்ரட் பர்சன்ட் நஷ்டம், சில பேர் ஹண்ட்ரட் அண்ட் டென் பர்சன்ட் நஷ்டம். சில பேர் கேட்பாங்க எப்படிங்க ஹண்ட்ரட் அண்ட் டென் பர்சன்ட் வரும், மூணு கோடி போட்டுட்டு அவங்க பிரிண்ட் அண்ட் பப்ளிசிட்டி ஒரு கோடி செலவு பண்ணியிருப்பாங்களா, இல்லை நாற்பது, அதுவும் போச்சு பல பேருக்கு. மூணு கோடியும் போச்சு, பிரிண்ட் அண்ட் பப்ளிசிட்டி செலவு போச்சுன்னா அப்போ பட்ஜெட்டை தாண்டி செலவு தானே. ஸோ நான் சொல்ல வர்றது இப்படி பல பேர் நஷ்டத்தில் இருக்காங்க. அவங்க எல்லாருமே கேட்கறதுனா எப்படியாவது எங்களை காப்பாற்றுங்க சார், ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணி கொடுங்க அப்படின்னு பல பேர் கேட்கறதுக்கான காரணம் வந்து தமிழ் சினிமா ஹெல்த்தியான ஒரு சுச்சுவேஷனில் இப்போ இல்லை. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸோட மைண்ட் செட்டும் செலக்டிவாக படங்களுக்கு வரேன். இப்போ ஒரு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போது ஒரு மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் என்ற படம் வந்து ஒரு பரவலாக ஒரு நல்ல டாக் வந்துட்டு இருக்கு, நல்ல படமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி இதே டாக் அந்த படத்துக்கு வந்தோன்னா அஞ்சு கோடி பண்ணும் ஷேர். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த படம் ஒன்றிலேருந்து ரெண்டு கோடி ஷேர் பண்ணும் அப்படின்றாங்க. டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்களா? இந்த டாக்குக்கு அதில் ஒரு நடிகர் வந்து மக்கள் மத்தியில் பரவாயில்ல ரீச் ஆன ஒரு நடிகர், அந்த படம் பொட்டென்ஷியல் பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடி ஷேர். என்னை பொறுத்த வரைக்கும் பொட்டென்ஷியல் அப்படின்னா ஆக்சுவலி அவ்வளோ பேர் வந்து படம் பார்த்துருக்கணும், அந்தளவு வந்திருப்பாங்க.
ஓகே,
ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி நடந்திருந்தனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த படம் வந்தனா. இப்போது அப்படியே டவால் குறைஞ்சு அது ஒன்றரை கோடி ரெண்டு கோடி தான் ஷேர் வரும்னா அப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு பாருங்க. அப்போ மீதி பேர் எங்கே போயிட்டாங்க? அவங்களாம் என்ன பண்ணுறாங்க, எப்படியும் ஃபோர் வீக்ஸில் வந்துடும், நான் ஓடிடியில் பார்த்துக்கலாம்.
ஓடிடி
அப்புறம் ரீச் பண்ணுறதே கஷ்டமாக இருக்குது நம்மளுக்கு, அவங்கள ரீச் பண்ணி உள்ளே கொண்டு வரதே கஷ்டமாக இருக்குது. ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே தான் நான் படத்துக்கு வருவேன், ஓரளவு வருவேன். அதுவும் சண்டே நைட் ஷோ வரமாட்டேன், ஏன்னா மறுநாள் காலையில் நான் ஆஃபீஸ் போகணும்.
ஒர்க் இருக்கு.
மண்டேலேருந்து இந்த பக்கமே வரமாட்டேன், ஏதாவது செலக்டிவான படத்துக்கு ஈவினிங் ஷோ வரேன். அப்படின்னும் போது நம்முடைய ஹோல் எப்படி கலெக்ஷன் போயிட்டுருக்குன்னா மூணு நாள் நம்பி இருக்கு. முன்னாடி ஒரு காலகட்டத்தில் முப்பது வாரம் நம்பி இருந்தது, அப்புறம் மூணு வாரம் ஆகி இப்போ மூணு நாட்கள் நம்பி இருக்கு. ஃப்ரைடே சாட்டர்டே சண்டேல உங்களுக்கு கலெக்ஷன் வந்து அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஓரளவு ஷோ கண்டினியூ ஆகும், ரெண்டாவது வாரமும் கண்டினியூ ஆகும். மூணு நாளில் உங்கள் படம் வந்து ஓரளவு ரீச் ஆகலன்னு வச்சுங்களேன், ஒன்றுமே கிடைக்காது. நாலாவது நாள் ஷோ குறைச்சிடுவாங்க, ஏழாவது நாள் தூக்கிடுவாங்க, எட்டாவது நாள் பார்த்தீங்கன்னா செகண்ட் வீக்கில் இருக்கே இருக்காது, ஒன்று ரெண்டு ஷோ ஸ்க்ரீன் இருக்கலாம்.
படத்தை எடுத்துருவோம்.
இப்படிப்பட்ட ஒரு சேலஞ்சான சுச்சுவேஷனில் தான் தமிழ் சினிமா இருக்குது, மலையாள சினிமா இருக்குது. அதனால தான் மலையாள சினிமா சொல்லிட்டாங்க இதை மாற்ற முடியல நம்மளால். அப்போது நம்ம என்ன பண்ணியாகணும், திரைப்படம் எடுக்கிறது தொடரும், அப்போ பட்ஜெட்டை குறைப்போம், டிராஸ்டிக்காக பட்ஜெட்டை குறைப்போம், அட்லீஸ்ட் லாஸை மினிமைஸ் பண்ணலாம்ல. அதுதான் அவங்க ட்ரை பண்ணுறாங்க. தமிழ் சினிமாவில் அது வரணும்னு எல்லாருமே பேசிகிட்டு இருக்குமே தவிர இன்னும் அடுத்த கட்டமாக அது நகரலை. என்னென்னா பல டிஸ்கஷன் நடக்கணும்.
இப்போ எஸ்டிஆர் அவர்களுடைய அடுத்தடுத்த படம் லைனப்ஸ்லாம் விட்டார், பார்க்கவே எஸ்டிஆர் இது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதில் குறிப்பாக அந்த எஸ்டிஆர் ஃபிஃப்டிங்கிற ஒரு படம், அந்த படம் யார் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்கிறதே ஒரு பெரிய சிக்கலாக அங்கும் இங்கும் கைமாறி கொண்டிருந்தது. அந்த படம் வரலாற்று கதையாக இருக்கும், அது சிம்பு நடிச்சார்னா ரொம்ப அருமையாக இருக்குங்கிற மாதிரி அவரும் அந்த கதையில் ரொம்ப இறுக்கமாக பிடிச்சிருக்காரு. எஸ்டிஆரோட இந்த லைனப்ஸ் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, டெஃபினட்டாக எல்லாருமே welcome பண்ணுறோம். இண்டஸ்ட்ரி ஃபுல்லாகவே வந்து எஸ்டிஆர் வந்து இப்போ செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரே டைம் நாலு படம் அப்படி அப்படி வரிசையாக வரும்போது ஒரு சந்தோஷம் வருது இல்லை. இந்த ஸ்பீடோட ஸ்பீடாக அவர் படங்களை முடிக்கணும். இப்போது அனௌன்ஸ் பண்ணுறது ஒன்று, அடுத்த கட்டமாக அவர் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இப்போ வந்து ராம்குமார் படத்தை வந்து ஈஸியாக ஃபாஸ்ட்டாக முடிக்க முடியும், ஒரு ஐம்பது அறுபது நாளில் முடிக்கலாம். ஏன்னா ஒரு சோஷியல் சொசைட்டி சம்மந்தப்பட்ட படம் தான். இப்போ ராம்குமாரோட சேர்ந்து அந்த படத்தை வந்து இப்போ மார்ச் ஏப்ரல் மேல முடிச்சார் வச்சிங்களேன், இன்னொரு படம் வந்துடும். தக் லைஃப் ஆகஸ்ட் வருதுன்னா இன்னொரு படம் அக்டோபரில் வந்துடலாம், ஆகஸ்ட் செப்டம்பரில் வந்துடலாம். ஸோ அந்த ஸ்பீட்லேயே அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் பத்தாது, அந்த ஸ்பீட்லேயே இப்போ எஸ்டிஆர் அவர்கள் அடுத்த கட்டம் போனார்னா அது இண்டஸ்ட்ரிக்கே செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஏன்னா எஸ்டிஆர் அவர்களுக்கு அவ்வளோ பெரிய பாப்புலாரிட்டி இருக்குது, அவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்குது மக்கள் மத்தியில். வந்து இவர் ஏன் நடிக்க மாட்டேன்றார் அப்படி தான் கேட்குறாரு, ஏன் நடிக்கிறாரு சொல்லு, இவர் ஏன் நடிக்க மாட்டேன்றார், சீக்கிரம் சீக்கிரம் படத்தை கொடுப்பா, உங்க படத்தை பார்க்க ரெடியாக இருக்குன்னு சொல்கிறாங்களே. சில பேர் நடிக்கிற பற்றி சொல்லுவாங்க, இவன் இருந்தாலும் ஏன் படம் நடிச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருப்பாங்க சில பேர். பட் ஆனால் இவங்களை பொறுத்தவரையும் பரவலான எதிர்பார்ப்பு என்னன்னா எஸ்டிஆர் வந்து தொடர்ந்து படங்கள் நடிக்கணும், நிறைய படங்கள் எஸ்டிஆர் படங்கள் வரணும். ஏன்னா அவர் கொண்டாடுறதும் அவரோட டேலண்ட்டை பார்த்து வேக்கிறமும் பல பேர் இருக்காங்க, பல லட்சம் பேர் வந்து அவர் வந்து எப்படி தனுஷ் அவர்களுக்கு ஒரு பெரிய பாப்புலாரிட்டி இருக்கோ, அந்த ஒரு அப்ரிசியேஷன் இருக்குல்ல, மதிப்பு மரியாதை தனுஷ் பேரில், அந்த டேலண்ட் இவ்வளோ பெரிய டேலண்ட் அப்படின்ற மரியாதை, அதே மரியாதை வந்து சிம்பு பேரில் இருக்கு. ஆனால் சிம்பு வந்து அதை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போக மாட்டேன்றார். Is not exploiting that respect. Exploit என்ன அர்த்தம், அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறது இல்லை, அந்த ரெஸ்பெக்டை வந்து கரெக்டாக கேபிட்டலைஸ் பண்ணிக்கிறது. சரி நம்ம அடுத்த கட்டம் போவோம் அடுத்த கட்டம் போவோம் அப்படின்றதுக்காக பல படங்களை எடுக்கிறது அப்படின்னு வரணும் அவர். நான் வந்து ரெண்டு மூணு தடவை பேசும்போது சொன்னேன், சார் அட்லீஸ்ட் ரெண்டு படம் வெளியாகணும் எவ்ரி இயர், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க, நீங்கள் யங்ஸ்டர், இந்த டைமில் போயிட்டு ஒரு படம் இல்லை ஆஃப் படம்லாம் கொண்டு வராதிங்க, ஆஃப் பண்ணால் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம்லாம் கொண்டு வராதிங்க, ஒரு ரெண்டு படம் மினிமம் எவ்ரி இயர் வரணும்னு நம்ம பேசியிருந்தோம். அப்போ என்ன சொன்னார், கண்டிப்பாக நான் கொண்டு வந்துடுவேன் சார், இந்த வருஷம் ரெண்டு படம் வரும் அப்படின்னு வாக்கே கொடுத்துருக்காரு. ஸோ நான் வெயிட் பண்ணது தக் லைஃபருக்கு இன்னொரு படம் இந்த வருஷம் வந்துடும்னு எதிர்பார்க்குறேன். அடுத்த வருஷம் ரெண்டு படம் வந்துடும். ஸோ அதில் அந்த படம் நீங்கள் சொன்ன மாதிரி எஸ்டிஆர் ஃபிஃப்டி ஆத்மன் சினியாஸ்லேயே பண்ணுறாரு, மிகப்பெரிய பட்ஜெட்டில் அந்த படத்தை கொண்டு வரணும் அப்படின்னு. காரணம் என்னன்னா, எந்த ப்ரொடியூசர் போனாலும் அவங்க பயப்படுறதே வந்து இவ்வளோ பட்ஜெட்டா, நூற்றி இருபது கோடி நூற்றம்பது கோடின்றது பெரிய பட்ஜெட். சிம்பு அவர்களுக்கும் பெரிய சம்பளம் இருக்குது. அதனால் அவங்க ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் தயக்கம் காட்டும்போது நானே தைரியமாக இறங்கி பண்ணுறேன் அப்படின்னு அவர் வந்துட்டார். அந்த நம்பிக்கைக்கு நம்ம வாழ்த்து சொல்லணும். அவர் கண்டிப்பாக அந்த நம்பிக்கையோட, ஏன்னா எனக்கு வந்து தேசிங் பெரியசாமி மேலே பெரிய நம்பிக்கை இருக்குது. தேசிங் பெரியசாமி வந்து ஒரு மிகப்பெரிய டேலண்ட். அவருடைய கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தாலே எல்லாருமே வந்து he floored us with great screenplay.
கொள்ளையடித்தால்
அதனால் அவர் கண்டிப்பாக இந்த படத்தில் ஒரு பெரிய விஷயம் வச்சிருப்பாரு, நம்மளாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
அவரும் அந்த கதைக்காக வெயிட் பண்ணுறாரு சார்.
ஆமாம்,
அதனால் ஸோ நிச்சயமாக அது ஒரு பெரிய படைப்பாக தான் இருக்கும்னு நம்புவோம். இந்த நேரத்தில் எஸ்டிஆர் பேசும்பொழுது இன்னொருத்தர் தனுஷ் சைலண்ட்டாக அவர் சம்பவம் பண்ணிக்கிட்டே இருக்கார். அடுத்து டேரக்டராக மாதிரி நிலவுக்கு என்மேல் நடிக்கோ
என்னடி கோபம் வருது, அடுத்த வாரம் வருது.
ஆமாம், அது அது ரொம்ப பார்க்கும்போதே it's a usual and love story அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப அருமையாக இருக்கே சார், எப்படி இருக்குது பார்க்க?
இன்ஃபேக்ட் எனக்கு என்னென்னா, அவர் ஒரு டைரக்டராக ஜெயிச்சுட்டு வந்துட்டே இருக்கிறது இண்டஸ்ட்ரிக்கு இவ்வளோ பெரிய சக்ஸஸ் பாருங்கள். இப்போ வந்து எல்லாமே புது ஃபேஸு, அந்த படத்துக்கு இவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாகும். அதில் நடித்த ஒரு ஆறு ஏழு நடிகர்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். அதில் வந்து எங்கள் கூட பயணித்த சித்தார்த் சங்கர் நடிக்கிறார். சித்தார்த் சங்கர் கொலையில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருப்பார். அவர் வந்து அதில் அந்த அனிகானுடைய இதுவாக நடிக்கிறார். நான் சித்தார்த்துக்கு போட்டேன், உனக்கு கரியர் இப்போ தான் கிடச்சிருக்கு ஒரு பெரிய பிரேக் அப்படின்னு. ஏன்னா எல்லாருமே புதுமுகங்கள், ஆனால் எல்லாருக்குமே பெரிய ரீச் கிடைக்கும் பாருங்கள். அந்த படம் அவ்வளோ பெரிய சக்ஸஸாக மாறும் because of Dhanush direction, because of தனுஷ்னுடைய அந்த இயக்கம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. யங்ஸ்டர்ஸ் அவ்வளோ அழகாக பொசிஷன் பண்ணியிருக்காரு. பாட்டுங்கள்லாம் ஜி பிரகாஷோட பாட்டுங்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி. இப்போ இருபத்தொன்னாம் தேதி எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு இருக்குன்னா, இப்போ நாங்கள் பதினாலாம் தேதி இவ்வளோ முட்டு கொடுத்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம படம் கொண்டு வரல, எல்லாரும் இருபத்தொன்னாம் தேதி டிராகன் வருது, நீக் வருதுன்றாங்க.
அம்மா
எங்க நாங்களும் படம் கொண்டு வரோங்க, கொஞ்சம் கவனிங்க அப்படின்னு நமக்கு கேட்டுட்டு இருக்கோம். அவங்க மைண்டு ஃபுல்லாக நீக்கில் இருக்குது. எல்லாரோட மைண்டும் நீக்கு படம் போகலாம், அது பிறகு வந்து டிராகன் படம் போகலாம் அப்படின்னு வரதுக்கு காரணம் இவங்க ரெண்டு பேருமே டேலண்டட்.
டிராகன் போகலாம்.
பிரதீப் ரங்கநாதனும் மிகப்பெரிய டேலண்ட்டு, அஸ்வத் மாரிமுத்து அந்த படத்துக்கு ஒரு நல்ல ஒரு எஃபர்ட் கொடுத்துருக்காரு. அதாவது வேற ஒரு பரிமாணத்தில் வந்து பிரதீப் ரங்கநாதனை காமிச்சிருக்காரு. அதனால அந்த படத்துக்கு ஒரு நல்ல எதிர்பார்ப்பு வந்துருச்சு. நீக்கு வந்து தனுஷ் எல்லாமே வெற்றி வெற்றி வெற்றி, ராயன்லாம் இவ்வளோ பெரிய டைரக்ஷன் வெற்றி. அப்போ எல்லாரும் எதிர்பார்க்கறது என்னன்னா, இது எந்த மாதிரி படமாக இருக்கும், ஒரு பயோகிராஃபியாக இருக்குமா? அதில் வந்து ஒரு சின்ன விஷயம் பார்க்கும்போது அது ஒரு பயோகிராஃபி மாதிரி தான் தெரியுது. அவர் சின்ன வயசில் என்ன ட்ரை பண்ணாரோ அதை வந்து கொண்டு வந்திருக்காரோ ஒருவேளை இந்த படத்தில் அந்த பையன் மூலமாக இவருடைய லைஃப்பை கொண்டு வந்திருக்காரோ. அந்த காலத்தில் அவர் ஆசைப்பட்டது ஷெஃப் ஆகணும்னு, அவர் யங்ஸ்டராக என்ன ட்ரை பண்ணியிருந்தாரு, அப்பாவுக்கு அவருக்குமான பிரச்சனைகள், அது எல்லாமே இதில் வந்த மாதிரி இருக்குது. அதனால் வந்து ஒரு பயோகிராஃபிக்கை பார்க்கும்போது ஃபன்னாக இருக்கும். ஏன்னா அது பிறகு நடிகை நட்டார், அது வேறு விஷயம். ஒருவேளை அந்த பாட்டு மட்டும் வச்சுட்டு அவர் ஏதோ பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதோடு சேர்ந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன ஆசைப்பட்டாங்க, அவங்க எப்படி லவ்வில் விழுந்தாங்க அப்படின்னு ஒரு அழகான ஒரு காதல் கதை, இளைஞர்கள்லாம் பார்க்குற மாதிரி அதோட பல பேருக்கு வாழ்க்கை கொடுக்குற ஒரு படம். பல பேருக்கு சரி, இவருக்கோ ஜி பிரகாஷ்க்கோ இந்த படம் வாழ்க்கையெல்லாம் அதெல்லாம் இல்லை. ஆனால் அதில் நடித்த எல்லாருக்குமே ஒரு பெரிய பிரேக் இந்த படம் மூலமாக கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். அதுவே வந்து தனுஷ் அவர்களுடைய பெரிய சக்ஸஸாகவும் நான் பார்க்குறேன்.
அதுவுமே இப்போ தனுஷ் விசஸ் சிம்பு தான் அன்னைக்கு கிளாஸ் டே சார். ஏன்னா இந்த படத்துக்கு வந்து சிம்பு வர்றாங்க, நயன்தாரா ரெண்டு பேரும் வேறு சந்திக்க போகிறாங்க ஈவெண்ட்டில் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்தது.
அப்படியா பரபரப்பாக இருக்கா?
ஆம் ஆமாம் சார், ரெண்டு பேரும் ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க போது அதை ஒரு நியூஸாக மாற்றிட்டாங்க. இப்போ சிம்பு வந்து டிராகன் சப்போர்ட் பண்ணுறாரு, தனுஷோட டேரக்ஷன் ஆப்போசிட்டில் இருக்க படம். இப்போ தனுஷ் விசஸ் சிம்பு கிளாஷ்.
இல்லை இல்லை, எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு இந்த கிளாஷே கிடையாது. தனுஷ் சிம்பு எல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, அவங்க பாட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. அதெல்லாம் தாண்டிட்டாங்க. சரி, சின்ன வயசில் அதெல்லாம் இருக்கும். ஒரு இருபத்தஞ்சி வயசில் வந்து நம்மளுக்கு ஒரு போட்டி, யார் முன்னாடி வர்றது அப்படிலாம் இருக்கும்.
ம்
இப்போ நாற்பது வயசில் அதெல்லாம் தாண்டிட்டு இருபது வருஷம் சினிமாவில் வந்தாச்சு. இருபது வருஷத்தில் பல அப்ஸ் அண்ட் டவுன்ஸை பார்த்த பிறகு நம்மளுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்மளுக்கு போட்டி நம்ம தான்.
பார்த்துட்டாங்க.
ஓகே, இந்த சினிமா பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு போட்டி நம்ம தான், மற்றவங்க யாருமே கிடையாது. நம்மளுக்கு போட்டி நம்ம தான். என்ன அர்த்தம்னா, நம்ம படைப்புகள் தான் நம்மளுக்கு போட்டி. நம்ம உருப்படியான படைப்புகள் கொடுத்தோம்னா நம்ம அடுத்த கட்டம் போகலாம். நம்ம வந்து படைப்புகளை மொக்கையாக கொடுத்துட்டு அவர் ஜெயிக்கிறாரு இவர் ஜெயிக்கிறாரு சொன்னால், ஐயோ ஃபஸ்ட்டு நீ நல்ல படைப்பு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்னோட வாழ்க்கையில் நான் அப்படி தான் பார்ப்பேன். இப்போ எனக்கு போட்டி நான் தான். எனக்கு என்ன படங்கள் கிடைக்குது, இல்லை என்ன படங்கள் நான் எடுக்க முடியுது, அந்த படங்கள் வெற்றியா தோல்வியா, அதை பொறுத்து தான் என்னுடைய அடுத்த கட்டமாக லைஃப் இருக்குது. இன்னொருத்த ஏதோ பெரிய படம் எடுத்துகிட்டு போனால் நம்மளுக்கு என்ன இருக்குது? பெரிய படம் எடுத்தாலும் சின்ன படம் எடுத்தாலும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அவங்கள ஜெயிச்சா உங்களுக்கு ஒன்றும் ஆக போகிறது இல்லை, அவங்க தோத்தாலும் உங்களுக்கு ஒன்றும் கிடைக்க போகிறது இல்லை. கரெக்டுங்களா? ஸோ இது எல்லா நடிகர்களுக்குமே தெரியும். இந்த போட்டி என்பதே ரசிகர்கள் பண்ணுற போட்டியாக தான் பார்க்கறத தவிர இண்டிவிஜுவல் போட்டியே கிடையாது. ரசிகர்களும் ஒரு போட்டி வந்துடும். அதாவது இவருக்கு பெரிய பேஸ் இருக்கா, இவர் ட்ரெண்ட் பண்ணுறாங்க, எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுறாங்கன்னு.
ஓகே, இவருக்கு
ஒரு வகையில் நல்லதாக போச்சு. இப்போ அஜித் சாருடைய படத்தினுடைய லைக்கா எதுவுமே டிக்ளேர் பண்ணாமல் இந்த கம்பேரிசன் கேமுக்கே உள்ள, யோ நீ எதுக்கு கம்பேர் பண்ணுவேன், நான் சொல்ல மாட்டேன் போ, நான் எதுக்கு சொல்லணும், உனக்கு சொன்னால் தானே நீ கம்பேர் பண்ணி போஸ்ட் போடுவ.
இல்லை
எவன் ஒன்றும் பேசுறத வச்சு நீ போஸ்ட் போட முடியாதுல்ல. அப்போ நீ அந்த ஃபேக்கான விஷயத்தை நீ போஸ்ட் பண்ண போறேன்னா நாங்களும் அங்கே இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாம் அவங்களும் ஃபேக்காக ஒன்று போடுவாங்க நம்பர்ஸ் எல்லாம். கரெக்டுங்களா? அப்போ எதை நீ போடுவ? அஃபிஷியலாக ப்ரொடியூசரே போட்டால் தான் நீ வந்து கம்பேரிசனே போட முடியும்.
உண்மை உண்மை.
கரெக்டுங்களா? ஸோ இப்படி ஒரு இதுவே இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் அந்த இதுலேருந்து வந்துட்டாங்க, தாண்டி வந்துட்டாங்க. ஒரு நடிகர்களாக கம்பேரிசன் கேமுக்குள்ளே போகல, அந்த காம்படிஷனும் இல்லை. அவங்கள பொறுத்தவரைக்கும் எனக்குன்னு பிளேஸ் கிடச்சிருச்சு, உங்களுக்குன்னு பிளேஸ் கிடச்சிருச்சு. So they're self assured, they're இந்த கான்ஃபிடென்ட் பிளேஸில் இருக்காங்க. அதனால அவங்களுக்குள்ள போட்டி தேவையில்லை.
சிவகார்த்திகேயன் parasakthi டீசர் வந்திருந்தது, ரொம்ப அருமையாக இருந்தது. அதில் நடிச்சிருந்தாங்க ரவிமோகன் நடிச்சிருந்தாரு, கூட அதர்வா நடிச்சிருந்தாங்க. ரெண்டு பேருக்குமே நீங்களா அப்படின்னு பார்க்குற மாதிரி வியந்து பார்க்குற மாதிரி இருந்தது. சிவகார்த்திகேயன் ஆ
ஸ்ரீலீலா அவங்க நல்லா இருந்தாங்கப்பா, ஸ்ரீலீலா நல்லா இருந்தாங்க. அதையே மிஸ் பண்ணுறீங்க. தமிழ் சினிமா welcome பண்ணுவாங்களே,
சார் ஓகே சார், நான் மூணு ஹீரோ மட்டும்தான் பார்த்தேன்னு நினைக்கிறேன்.
ஹீரோனை பார்க்க மிஸ் பண்ணுறீங்களே.
ஓகே சார், இப்போ parasakthi டீசர் உண்மையிலே சுதாகுமாரா சிறப்பாக தான் பண்ண போகிறாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் parasakthi படம் வந்து யாரோட மோத போகிறாங்க அப்படிங்கும்போது ஜனநாயகனோட மோத போகிறாங்க அப்படின்னு ஒரு டாக் வந்துருச்சு.
இல்லை, இது வந்து யாருமே கன்ஃபார்ம்டாக சொல்லலை. அதனால் நம்ம வந்து இப்போதைக்கு அந்த கம்பேரிசனை வச்சுட்டு அது நடக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்ல வேணாம். ஏன்னா அது நடக்கும்னு எனக்கு டவுட். அது நடக்குமானா கேட்டால் டவுட் தான்.
ஆ
ஏன்னா ஒரு பொங்கல் வரும்போதில் ரெண்டு பெரிய படங்கள் இவ்வளோ பெருசாக கிளாஷ் ஆகுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா பராசக்திக்கும் பெரிய எதிர்பார்ப்பு வந்துடுச்சு. ஜனநாயகன் ஆல்ரெடி லாஸ்ட் படம்னு வரும்போது, விஜய் சார் லாஸ்ட் படம் வந்து கோடிக்கணக்கான ரசிகர்கள் ஃபஸ்ட்டு அந்த படத்தை பார்க்கணும்னு தான் நினைப்பாங்க. அதுவும் ஃபேன்ஸ் எல்லாம் திருப்பி திருப்பி பார்ப்பாங்க. ஒரு பொலிட்டிக்கல் மூமெண்ட்டாகவே அந்த படம் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த படத்தோட கிளாஷ் பண்ண நினைக்கிறவங்களே ரொம்ப தைரியமாக தான் இருக்கணும். ஏன்னா அது Vijay சாரை பொறுத்தவரையும் வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு பெரிய மான்ஸ்டரஸ் பாக்ஸ் ஆஃபீஸ் ஓப்பனிங் அந்த படத்துக்கு கிடைக்கும். ஏன்னா எப்பவுமே ஒரு கடைசி படம் வரும்போதில் எமோஷ்னலாக அந்த படம் பயங்கரமாக கனெக்ட் ஆகிருக்கும் எல்லா ஃபேன்ஸ்க்குமே. எல்லா ரசிகர்களும் மட்டும் இல்லை, அவருடைய ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, எல்லா சினிமா ரசிகர்களும் ஐயோ ஜனநாயகனை பார்த்துடணும், சாருடைய கடைசி படம் அப்படின்லாம் வந்துடுவாங்க. அப்போது அது வந்து அன்ஈவன் போட்டியாக மாறிடும். எந்த படத்துக்கும் அன்ஈவன் போட்டினா நம்ம ஈவனாக போட்டியே போட முடியாது, அவ்வளோ பெரிய ஒரு பெரிய படமாக இருக்கும். அதனால் எனக்கு தெரிஞ்ச வரையும் அந்த காம்படிஷன் இருக்குமா, போட்டி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அது தவிர்க்கப்படும் தான் நினைக்கிறேன்.
ஓகே சார், மேபி இந்த லியோவோட ஃபஸ்ட் டே கலெக்ஷனை ஜனநாயகனே வந்து பீட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
ஸோ அன்றைய தினம் பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கும் பதில் கொடுத்ததற்கும் நன்றி sir.
Thank you thank you so much.